மெஸ்ஸியாவினுடைய வருகை எவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை முதல் வாசகம் தெரிவிக்கிறது. மனிதர்களால் முடியாத காரியங்களை புதுமையான விதத்திலே கடவுள் செய்வார். இயேசுனுடைய பிறப்பும் இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு கொண்டு வந்த பாவ மன்னிப்பும் மீட்பும் அதுதான். கடவுளுடைய அருளுக்கு நாம் துணை போகின்ற பொழுது, அல்லது கடவுளுடைய அருளும் ஆற்றலும் நம்மிலே செயல்பட அனுமதிக்கின்ற பொழுது, விண்ணரசிலே மிக சிறியோராயிருந்தாலும் எல்லாவற்றிலும் மிகுந்தவற்றை காண்போம் என்ற ஒரு உறுதியை இயேசு தருகிறார். அதற்கு கடவுளுடைய அருளோடு நாம் துணை போக வேண்டும். பாவம் தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும். அதை தாண்டி அருள் வேலை செய்தால் நம் வழியாக கடவுள் பிறருக்கும் நன்மை செய்வார். இந்த திருவருகை காலம் அதற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இயேசுவின் பிறப்பை கொண்டாடுவதற்கும் இது உதவியாக இருக்கும். யோசித்து பார்ப்போம். எங்கேயெல்லாம் கடவுள் நமக்கு வாய்ப்பு தந்து அதை நாம் உதா உதாசீனப்படுத்தியிருக்கிறோம், அல்லது அதை பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டிருக்கிறோம், அல்லது அதற்கு எதிராக சென்றிருக்கிறோம். இனிமேல் அவ்வாறு செய்யாமல் கடவுளுடைய அருளோடு இணைந்து செயல்படுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.